நாமெல்லாம் நேத்து ஜனவரி ஒன்று சந்தோஷமா எல்லாரும் ஒரு ஆங்கில புத்தாண்டை கொண்டாடி இருப்போம், வாழ்த்துக்களை பரிமாறி இருப்போம். ஆனா இந்த தெரியல, இந்த குழந்தை, நாலு வயசு குழந்தை ரோஹித், இவன் புத்தாண்டு அன்றைக்கு மாலை விளையாட விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவனோட உயிரை பறி கொடுத்துருக்கான். அந்த குடும்பம் எல்லா புத்தாண்டு போலவும் இந்த புத்தாண்டும் நமக்கு வந்து இனிமே அமையும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த குடும்பம் அந்த குழந்தையை இழந்து கதறி அழுதுகிட்டு இருக்கு. இந்த உயிரிழப்பு எதனால ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தெரியுமா? நேத்து ஏற்பட்ட இந்த உயிரிழப்பு மாநகராட்சி, நாமக்கல் மாநகராட்சி அவர்களுடைய ஒரு திட்டம் பலி வாங்கிய ஒரு உயிர். இந்த பிஞ்சு குழந்தை எதுவுமே அறியாம எதுவுமே தெரியாம ஒரு பள்ளத்துக்குள்ள தேங்கி இருக்கிற தண்ணியில விழுந்து நம்ம உயிர் போவோம் அப்படின்றது தெரியாம எத்தனை மணி நேரமா உயிருக்காக போராடி மூச்சு திணறி துடிச்சது அப்படின்றது தெரியல. அப்படி வந்து இந்த செய்தியை படிக்கும் பொழுதே எனக்கு வந்து அவ்வளவு ஒரு கை நடுக்கம் வருது. ஏன்னா நம்ம சொல்றோம் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிங்களா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணிங்களான்ட்டு ஏதோ ஒரு கட்சி கூட்டத்தில் நடந்த ஒரு சேதாரத்துக்கு அமைச்சர் பேசினவர் அரசு செய்யக்கூடிய ஒரு வேலையிலையும் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணல பண்ணலன்றதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு சம்பவங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தையுடைய பெத்தவங்க இருக்காங்களே, அந்த இடத்துல நான் என்னை வச்சு நான் பார்க்குறேன். அப்ப அது அதுதான் எனக்கு வந்து ரொம்பவுமே வந்து வலியை கொடுக்குது. என்னன்னு நான் தீவிரமா சொல்றேன், இந்த செய்தி நேத்துல இருந்து எந்த ஊடகமும் பெருசா பேசல. தவெக டே டு டே பாலிடிக்ஸ்ல இறங்கணும், டே டு டே இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசணும், களத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அதுல ஒரு உதாரணமாக இந்த நாமக்கல் நடந்த இந்த சம்பவத்துக்கு தவெகவை சேர்ந்த அருண்ராஜ் அவர்கள், எக்ஸ் ஐஆர்எஸ் ஆபீசர், அவர் வந்து நேர்ல போய் அங்க போய் பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னதுனாலதான் இந்த செய்தி இப்போ ஓரளவுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு சம்பவம் நேற்று மாலை நான்கு மணி அளவுல நடக்குது. நாமக்கல் மாவட்டம் மாநகராட்சி பகுதி நான்காவது வார்டு சின்ன முதலைப்பட்டி, அந்த பகுதியில பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளம் இன்றைக்கு நியூ இயருக்கு முன்னாடி தோண்டப்பட்டதா சொல்லுது. ஆனா எத்தனை நாளா அது தோண்டி கிடக்குது அப்படின்றது கண்டிப்பா யாருக்கும் தெரியாது. ஏன்னா பாதாள சாக்கடை திட்டத்துக்காக இவங்க வேலை செய்யும் போது அலட்சியமா ஆபத்தான நிலையில பல பள்ளங்களை தோண்டி அப்படியே கம்பிகளோட விட்டுட்டு போற அவலங்களை நான் தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்கேன். வேலூர் மாவட்டத்துல முழுக்க முழுக்க ஒவ்வொரு தெருக்கள்லையும் இது பெரிய ஆபத்து, யாராவது விழுந்தா இறந்துருவாங்க நான் திரும்ப திரும்ப சொன்னதுடைய காரணம் இதுதான்.
நியூ இயர் அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு இந்த ரோஹித்ன்ற குழந்தை வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்குங்க. வேற எங்கேயோலாம் போயெல்லாம் விளையாடலை, வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்திருக்கு. இந்த பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளம், ஒரு பாதுகாப்பு உபகரணம் போட்டு அதை மூடலை, ஒரு மூடி போட்டு மூடலை, அதை சுத்தி பேரிகேட் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி அந்த அந்த பகுதிக்குள்ள யாரும் போக முடியாத மாதிரி தடுக்கலை. நியூ இயர் வேலை லீவு, அன்னைக்கு வேலை கிடையாதுன்றதுனால அப்படியே போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க போயிட்டாங்க. அந்த கான்ட்ராக்டர் கண்டுக்கல, அந்த கவுன்சிலர் கண்டுக்கல. அந்த இடத்துல எந்த ஒரு தடுப்போ எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமோ இல்லாம அந்த குழந்தை வெளியே வீட்டுக்கு வெளியே விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை அந்த தண்ணிக்குள்ள விழுந்து, வெளியே விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை காணுமேன்னு ஊர் ஃபுல்லா சுத்தி தேடிக்கிட்டு இருந்த அந்த பெத்தவங்க கடைசி சந்தேகப்பட்டு அந்த பள்ளத்துல பார்த்தா அந்த குழந்தை இறந்து கிடக்குது சதலமா. எவ்வளவு வலி தர ஒரு விஷயமா இருந்திருக்கும் ஒரு பெத்தவங்களுக்கு. ஐயோ நம்ம வீட்டு வாசல்லையே விட்டுட்டோமே நம்ம குழந்தைய அப்படின்னு எவ்வளவு வலியில துடிச்சிருப்பாங்க. ஆனா இதை பத்தி எந்த கவலையும் இல்லாம இந்த செய்திகளை மறைக்கிறதுக்காக எவ்வளவு வேலை செஞ்சிருக்கணும்னு பாத்தீங்கன்னா, மறுநாள் இன்னைக்கே மாநகராட்சி சார்பாக இருபது லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு அந்த குழந்தை குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. இழப்பீடு இவர்களுடைய தவறை மறைப்பதற்கு தொடர்ந்து இந்த இழப்பீடு பின்னாடி போய் நிக்கிற இந்த அரசை நம்ம என்னன்னு சொல்லலாம். கரூர்ல கேட்டீங்கல்ல, நாற்பத்தி ரெண்டு உயிர் போச்சேன்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு நாங்களும் வருந்தணும், பாதிக்கப்பட்டது நாங்க. ஆனா இங்க இப்படி ஒவ்வொரு உயிரா போய்கிட்டு இருக்கே, ஒரு ஒரு பிஞ்சு குழந்தை உயிரா போய்கிட்டு இருக்கே. போன மாசம் தான் நாங்க பார்த்தோம், போன மாசம் ஒரு மாசம் கூட ஆகலையே, திருவள்ளூர்ல ஒரு சுவர் சுவர் இடிந்து விழுந்து, அரசு பள்ளி கட்டடத்துடைய சுவர் இடிந்து விழுந்து ஒரு குழந்தை மறைஞ்சு போச்சு. அங்க மூணு லட்ச ரூபா நிதியை தூக்கிட்டு போனீங்க, இங்க மாநகராட்சி மூலமா இருபது லட்ச ரூபா நிதியை கொடுத்துருக்கீங்க. எந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்க போறீங்க? முதல்ல இது முதல்வருக்கு தெரியுமா? அவருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? இல்ல அவருக்கு இதுவும் தெரியாதா? எந்த படம் ரிலீஸ் ஆகுது, எந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணலாம், இல்லைன்னா வருதே பராசக்தி ஜனநாயகனோட மோட விடலாமா, இல்லை ஜனநாயகனுக்கு இதுக்கு எப்படி போட்டி வைக்கலாம், இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரோ? இல்லை எந்த படத்துக்கு முதல்ல ரிவ்யூ கொடுப்பார், ஜனநாயகனுக்கு கொடுப்பாரா இல்லை பராசக்திக்கு ரிவ்யூ கொடுப்பாரா முதல்வர்? இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா அமைச்சரவை? எங்க போனார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி? எங்க போனார் அந்த அமைச்சர்? இன்னைக்கு இந்த குழந்தையுடைய உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்பது? இப்படி நிதியை கொடுத்து இப்படி வாயடிச்சு இந்த ஊடகங்களை மறைக்கிற வேலையை தொடர்ந்து இந்த திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கே, எப்பதான் திருந்த போறீங்க? இன்னும் எத்தனை உயிரை வாங்க போறீங்க தெரியல. இதை பத்தி பேசினா அந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்க தெரியாத அந்த பெத்தவங்க தாங்க இதுக்கு காரணம் அப்படின்னு இந்த பக்கம் அப்படியே பாதிக்கப்பட்டவருக்கு மேல அந்த குற்றச்சாட்டை திருப்பி விடுற வேலையை தொடர்ந்து திமுக செய்யும். இல்லைன்னா கான்ட்ராக்டர் தப்பு, அங்க வேலை செஞ்சவன் தப்பு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்துருக்கணும், குழந்தைய வச்சிருக்கிறவங்க பத்திரமா வச்சுக்கணும், இப்படியே மற்றவங்க மேல குறை சொல்லி தன்னுடைய பொறுப்புல இருந்து தட்டி கழிக்கக்கூடிய இந்த அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்படணும். இதை ஒவ்வொரு மக்களும் உணரணும். பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த அரசை எதிர்ப்பாங்க அப்படின்னா நாளைக்கு நீங்களும் நானும் பாதிக்கப்படும் பொழுது இந்த மாதிரி பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இறந்திருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு கண்டிப்பா நிறைய ஊடகங்கள்ல வராத பதிவு. தயவு செஞ்சு எல்லோருக்கும் இந்த தகவல்களை கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனை மரணங்கள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது சத்தியமா நமக்கு தெரியல. ஸோ இந்த தகவலை இப்போ வெளியே செய்தி ஊடகங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்களுக்கு, ஐஆர்எஸ் ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் NKR.